வணக்கம் காய்ஸ், உங்கள் எம்ஜே பவி. மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் அதை மட்டும் பண்ணி கொண்டு இருங்கோ. இப்போ நாங்கள் வீடியோவுக்கு போவோம். என்னடா வீடியோன்னு பார்த்தா, இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு நாடும் மிகவும் மோ மோதல் கொண்ட ஒரு நாடு என்று தான் சொல்லணும். கிரிக்கெட்டாக இருக்கலாம், நாடு ரீதியாக இருக்கலாம், பொருளாதார பொருளாதார ரீதியாகவே இருக்கலாம். ரெண்டு டீமுமே ஒரு ஃபைட் பண்ற ஒரு நாடு தான். ஆனா கிரிக்கெட்னு வந்தா இந்தியான கைதான் மிகவும் பலமாக ஓங்கி இருக்கும் என்றது தெரியும். நாங்க எல்லாம் பெரிதாக எதிர்பார்த்த பும்ரா, சைன் செப்ரட்டி அவங்க ரெண்டு பேருமே படுமோசமான பர்ஃபார்மன்ஸ். ஒருவர் நாற்பது ஓட்டம், ஒருவர் நாற்பத்தி மூன்று ஓட்டம், எந்த ஒரு இலக்கையும் கைப்பற்ற இல்லை. முதல்ல துடுப்பாட்டத்தை ஆடிக்கொண்ட நம்மளுடைய பாகிஸ்தான் அணி நூற்றி எழுபத்தொண்டை வைக்கிறாங்க. பெரிதாக இந்த ஓட்டம் பெரிய ஓட்டமாக எதிர்பார்த்த ஓட்டங்கள். பும்ராவே பிளக்கும் போது மற்ற பிளேஸை பிளக்க மாட்டாங்களா என்று யோசிச்சோம். நூற்றி எண்பது வந்திருக்கணும். சரி, நூற்றி எழுபத்தி ஒன்னோட முடிச்சிருக்காங்க. டி டுவெண்ட்டிக்கு ரீசெண்டான ஸ்கோர். ஆனா இந்தியாவுக்கு இருநூறு ரன் அடிக்கணும், அவங்கள தோக்கடிக்கணும்டா இந்தியா லேசுப்பட்ட அணி இல்லை. ஆனா பாகிஸ்தான் கனவுகளை ஒரு பொடி பொடியாக உடைக்கிறதுக்கு ஒரு பிளேயர் இருந்தாரு, நம்முடைய யுவராஜோட சிசிய புள்ள. பிப்டியை அடிச்சுட்டு விரலை தூக்கி இப்படி காட்டுவார் மனுஷன் Abhishek Sharma. அப்படிதான் சொல்றேன். Abhishek Sharma எழுபத்தி நான்கு ஓட்டங்கள் இருநூற்றி முப்பத்தி எட்டு தசம் நான்கு ஆறு என்ற ஸ்ட்ரைக் ரேட்டுக்கு மேற்பட்ட ஒரு ஸ்ட்ரைக் ரேட்ல அடிச்சு நொறுக்கி இருந்தாருன்னு தான் சொல்லணும் Abhishek Sharma. உண்மைக்குமே சைன் செப்ரட்டியை முதலாவது பந்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. வாமா புல நீ போட்டாலே அடிப்பேன். Abhishek Sharma ஸ்ட்ராட்டஜி ஒன்றுதான், நீ எவனாயிரு அடிக்கிற மட்டும் தான் செய்வேன். எவ்வளவு பெரிய போலரா கூடியது ஏன் பும்ரா கூடி நம்மளுடைய பாகிஸ்தான்ல போய் விளையாடி அபிஷேக் சர்மாவுக்கு பந்து போட்டாலும் முதலாவது வேலை செய்ய வேண்டிய வேலை, உன்னை நான் பார்த்தெல்லாம் ஆட மாட்டேன், முதலாவது மூங்கில் அடிக்கிற மாதிரி தான் அடிப்பேன், அந்த மாதிரி அடிப்பாரு. அதான் அபிஷேக் சர்மான ஸ்ட்ராட்டஜி கேம். உண்மைக்குமே இந்தியாவுண்ட ஒரு சிறந்த ஒரு ஓப்பன் அதிரடி வீரர் தான் சொல்லணும். நான் கணிசமான ஆண்டுகள்ல அவருடைய திறமை மேலும் மேலும் பில்ட் ஆகிக்கொண்டே இருக்கு அதுதான் சொல்லணும். சரி, அபிஷேக் சர்மான கரியர் எங்கேயோ போக போகுது, தெரிஞ்ச விஷயம் தான். சரி, இந்தியா டீம் இந்த போட்டியை வின் பண்ணி ஸ்ரீலங்காவுக்கு ஒரு சின்ன ஒரு உதவியை செஞ்சிருக்காங்க என்றதுதான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் சிறந்த ஒரு ஓப்பன் அப்படிதான் சொல்லணும். பல பிரச்சனைகள் இருந்துச்சு, ஏன் கில் எடுத்தீங்க, ஏன் அபிஷேக போட்டீங்கன்றது பலப்பட்ட விமர்சனங்கள் இருந்தாலும் விமர்சனங்களை சாதனைகளாக ஆக்கியிருக்கிறார்கள் இந்தியாட யங்ஸ்டர்ஸ் தான் சொல்லணும். இனிவார காலங்களில் பழச தட்டி விட்டுட்டு புதுசை தான் திறக்கணும் என்றதான் என்னுடைய விருப்பம். ஏன்னா புது வீரர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி அவர்களும் சாதனை பட்டியல்களை இடம் பிடிக்கணும். Abhishek Sharma எனக்கு தெரிஞ்ச இன்னும் ஒரு மூன்று ஆண்டுகளில் அவருடைய பெயர் பெயர் ரசிகர்கள் என்று பல உச்சத்தை தொடுவார் என்றதை குறிப்பிட்டு குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம். சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களை எம்ஜே பவியும் மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்க வந்திருந்தா subscribe and like guys. Tata.